இது நேற்று ஈவினிங்குள்ள வீடியோ. சின்னாத்தியோட மயன் கொழுந்தனுக்கு வந்து மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் பண்ண தான் எல்லாருமே வந்திருந்தோம். நம்ம எல்லாருமே காலையிலே வந்துட்டோம். நம்ம என்ன பண்ணுறதா இருந்தால் ஒரு டைமிங் வச்சுருப்போம். இந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணிடுவேன், இந்த டைமில் வந்துடுவோம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு 4 பேருக்கு சொல்லியிருப்போம். அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கமிட்மெண்ட் இருக்கலாம். சரி ஓகே, இங்கே வந்துட்டு அங்கே போயிடலாம் அப்படின்னு அவங்களும் ஒரு டைமிங் குறித்து தான் வருவாங்க. நம்ம சொன்ன டைமை விட எக்ஸ்ட்ரா 4-5 மணி நேரம் லேட் ஆக்குனோம்னா எல்லாருக்குமே சங்கடம் தான். சரிம்மா, இப்போ நீ என்ன சொல்ல வர அதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்சளவு எல்லாருமே சொன்ன டைமில் ஸ்டார்ட் பண்ணவோ முடிக்கவோ பார்க்குறது எல்லாருக்குமே நல்லது. பொண்ணு வீட்டுக்காரவங்க வந்ததுமே மேரேஜ் டேட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க எல்லாருமே அனுப்பி வச்சுட்டு நம்ம ஃபேமிலியிலேருந்து யாரையும் கிளம்பல. ஏன்னா நம்ம இருக்கோம் அப்படின்னா எல்லாரும் மண்டையும் கழுவி அவங்களே இருக்க வச்சுறது தானே நம்ம வேலை. அதனால் நைட்டு போல் மாமா செல்வா அண்ணா சித்தப்பா எல்லாருமே வெளியில் போயிட்டாங்களா, நம்ம மட்டும் தானே நல்லா ஜாலியாக பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம். அவங்க எல்லாருமே வந்ததுக்கப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நாத்தனா மாதிரிக்கா அத்தாச்சி மட்டும் வெயிட் பண்ணியிருந்தோம். பார்த்தா வந்ததுமே அவங்க சாப்பாட்டில் உட்காந்துட்டாங்க. ஒரு வார்த்தை கூட சாப்பிட்டேன்னு கூட கேட்கல. எங்கள் எல்லாருக்குமே செம்ம டென்ஷன், சண்டை போட்டுக்கிட்டே தான் சாப்பிட்டோம். சமாதானப்படுத்துறதுக்காக நம்ம சாப்பிடும்போது அவங்க வந்து சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தாங்க. பட் நல்லா ஜாலியாக ஹாப்பியாகவே இருந்தது இன்னைக்கு.